காசாவுக்கு கொடுத்தவர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஈரான் இஸ்ரேல் வார்ல ஒரு சில முக்கியமான செய்திகள் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கும் மீண்டும் ஒரு முறை ரஷ்யா அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஈரானுக்கு எதிராக ராணுவ தாக்குதல்களை நடத்துவதையோ அணு ஆயுத தாக்குதல்கள் நடத்துவதையோ அணு நிலையத்தின் மீது குண்டு போட்டு அழிப்பதையோ சிந்திக்க கூட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறது கிரெம்ளின். குறிப்பாக இந்த மாதிரியான வார்த்தைகளை இதுவரைக்கும் ரஷ்யா பயன்படுத்தல. இன்றைக்கு மிக தெளிவாக இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி ரஷ்யா பதில் சொல்லியிருக்கிறது. ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய, அவர்களுடைய சுப்ரீம் லீடராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனியை கொலை செய்வது தொடர்பாக சிந்திக்க கூட வேண்டாம் என்று எச்சரிக்கையாகவே இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். வெஸ்ட் மீடியாக்கள் தலைப்பு என்ன போறான, கடுமையான வார்த்தைகளால் இஸ்ரேலை துவம்சம் செய்கிறார் மசூத் பெசக்ஷியன் அப்படின்னு சொல்லியே போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரே வழி நிபந்தனையற்று இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டு பின்வாங்குவது. நாங்க பின்வாங்குறது இல்ல, இஸ்ரேல் பின்வாங்கணும், ஏன்னா அவங்க தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன சொல்றாருன்னா,